நம்ம நாடு வெற்றி பெறணும். அகண்ட பாரதம்.
அவன் வந்து அந்த என்டர்டெயின்மெண்ட்டுக்காக பேசினதை கூட இப்ப நமக்கு அதெல்லாம் தோணுது. ஒருத்தன் என்டர்டெயின்மெண்டா பண்ணா கூட அதை பகுத்தறிவு கொண்டு தான் பார்த்திருக்கணுமோ அப்படின்னு இப்ப தோணுது.
நாடு தான் முக்கியம். நாட்டை ஆதரிக்க எவனுமே நீ வருங்காலத்துல இந்த நாட்டுல வாழ முடியாது. ஒரு நாள் அந்த நேரம் வரும். அப்ப நான் பாருங்க, எங்க கொடி உலகம் முழுக்க பறக்கும்.
அவன் எவ்வளவு கே ஒரு கேனத்தனமா வந்து பின்னால வந்து ஏதோ கோவா இருக்குது, ஃப்ரண்ட்ல ஏதோ இருக்குது, என்னென்னவோ சொல்றான் லூசு மாதிரி. லூசு மாதிரி கிடையாது, பக்காவே லூசு தான். திடீர்னு டீச்சர் அப்படிங்கிறான்.
South Beat நேயர்களுக்கு வணக்கம். நிறைகாணலில் நாம் சந்திக்கிறப்பவர் தமிழ்நாடு இளைஞர் காங்கிரஸ் பொதுச் செயலாளர் திரு Alim Albuhari அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
koomapatty அப்படின்ற ரீல்ஸ் வந்து வைரலா போயிட்டு இருக்கிறத பார்க்க முடியுது. அந்த இன்ஸ்டா பிரபலம் koomapatty தங்கப்பாண்டியன்ற நபர், அவர் இப்போ ஃபேமஸா இருக்காரு. இப்போ கூமாப்பட்டியை நோக்கி பல இளைஞர்கள், பொதுமக்கள் அங்க சுற்றுலா போறதுக்காக போறாங்க. ஆனால் பல ஏமாற்றங்களோடு திரும்பி வரதை பார்க்க முடியுது. அங்க காட்சிகள் வேற மாதிரியாகவும் இருக்கு. குறிப்பாக அரசு அங்க தடை விதிச்சிருக்கு. பிளவக்கல் அணைன்ற ஒரு அணைக்கு வந்து தடை விதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு செய்திகளை பார்க்கிறோம். இது ஒரு பக்கம் இருந்தாலுமே அந்த கூமாப்பட்டியை பிரபலப்படுத்திய தங்கப்பாண்டி என்கிற நபர், அவர் ஒரு வலதுசாரி சித்தாந்தம் கொண்ட ஒரு நபராக தெரிகிறாரு. குறிப்பாக அகண்ட பாரதம், இது வந்து சனாதன தர்மம் அப்படின்னு பேசுறதா இருக்கட்டும், குறிப்பாக இந்தியா பாகிஸ்தான் போற போறப்போ பாகிஸ்தான் மக்களும் இருக்காங்க, அவங்களும் பாவம், போர் வேண்டாம் அப்படின்னு எப்படா நீங்க பேசுறீங்க அப்படின்று ஆதங்கப்படக்கூடிய வீடியோக்களும் வைரலாகிறத பார்க்க முடியுது. குறிப்பா இந்த koomapatty தங்கப்பாண்டியை பற்றி உங்களுடைய புரிதல் என்ன?
உங்களுக்கு வந்து இந்த ஜல்லிக்கட்டுல ஒரு ஒரு அம்மா ஒன்று வந்துச்சு, ஜூலின்னு, ஞாபகம் இருக்கா? அது வந்து தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒரு நல்ல பண்பு உண்டு, ஒரு கெட்ட பண்பும் உண்டு.
ம்.
அது என்ன அப்படின்னா, ஒருத்தன் ஒண்ணு செய்யறான் அப்படின்னா அவன் ஒரு பெரிய திறமசாலியோ, ஒருவேளை அவனுக்கு உரிய அங்கீகாரத்தை நம்ம தராம விட்டுருவோமோ, என்டர்டைன்மெண்ட் பெர்ஸ்பெக்டிவ்ல சொல்றேன், ஒரு பொழுதுபோக்கு கோணத்துல இதை பார்க்கும்போது ஒரு நல்ல ஆர்டிஸ்டா ஒரு வேளை இருப்பானோ. நிறைய பேர் நீங்க பார்த்துருக்கலாம். உதாரணத்துக்கு வந்து இன்னும் இதை கடந்து பேசுறதா இருந்தா அந்த ஏ செத்தப்பையில நாரப்பையில ஒருத்தர் சொல்லுவோம், ஜிபி முத்து, அந்த மாதிரி ஜிபி முத்துல இருந்து அந்த நடனம் ஆடுற ஒரு ரமேஷ் நினைக்கிறேன் அவரு, அந்த மாதிரி நிறைய பேருக்கு வந்து ஒரு முக்கியத்துவம். நீங்க அதே மாதிரி டாலி சாய்வாலா அப்படின்னு சொல்லி வடநாட்டுல பார்த்துருக்கலாம்.
ம்.
ஒரு என்ன பெரிய திறமைன்னு இல்லை, ஆனா ஒரு உழைப்பாளி. அப்ப மக்கள் என்ன செய்யறாங்க அப்படின்னா ஒரு அங்கீகாரம் கொடுக்கணும் அவங்களுக்கு.
ம்.
ஒரு பிரபலமாகறாங்க அப்படின்னா அவங்களுக்கு கொடுக்குற முக்கியத்துவம் என்னவோ அதையத்தான் வந்து தமிழ்நாடு தெளிவாக தான் கொடுத்து வந்திருக்கு. அது ஜூலியாக இருந்தாலும் தமிழ்நாடு வந்து ஒரு முற்போக்கு சிந்தனை கொண்ட மாநிலம். சங்கிகளுக்கு இங்கே வேலை இல்லை, இடம் இல்லை.
இருந்தாலுமே நமக்கு ஆதரவாக இருந்த ஒரு நபராக இருந்தாலும் அவங்களுடைய கொள்கை, அவங்களுடைய கேரக்டர் இப்படிதான் இருக்கு அப்படின்னும் போது அவர்களை புறக்கணிக்க தமிழ்நாடு என்றைக்குமே தவறியதில்லை. இதுல மாற்று கருத்து இல்லை. ஆனால் அதே நேரம் நம்மகிட்ட இருக்கிற ரெண்டு விஷயம் சொன்னேன் இல்லையா, நம்மகிட்ட இருக்கிற இன்னொரு முக்கியமான டிராபேக் என்ன அப்படின்னு சொன்னா, நாட்டை ஆள்பவர்களை திரையரங்குகளில் தேடுபவர்கள் தமிழ்நாட்டு மக்கள் அப்படின்னு ஒரு மோசமான ஒரு ஸ்டிக்கர் நம்ம மேல ஒட்டி இருக்கு. அதை அந்த தைரியத்துல தான் நிறைய பேர் வந்து கட்சி ஆரம்பிப்பதையும், அப்கோர்ஸ் அதுக்கப்புறம் அவங்க நல்ல மக்கள் பணி செஞ்சு மக்கள் அவங்களை அங்கீகரிச்சு அவங்க கிட்ட வந்து மக்கள் நல பணி செய்யக்கூடிய திறமைகள் இருக்குதுன்னா அதை மக்கள் அங்கீகரிச்சாங்கன்னா அது வேற விஷயம். இப்ப இந்த இடத்துல ஒண்ணு சொல்ல விரும்புறேன். ஒரு புக்கு படித்தேன் ஒரு டைம்ல, அண்ணாவுக்கு பின் திமுக அப்படின்னு நினைக்கிறேன், ஒரு ஒரு புத்தகம். அந்த புத்தகத்துல வந்து பகுத்தறிவு கட்சியாக இருந்த திமுகவிலிருந்து வெளியே வந்த எம்ஜிஆர் அவர்கள் எல்லாருமே பச்சை குத்தணும், ரெட்டை இலையை பச்சை குத்தணும், அதுல இருந்து வெளியே வந்து ரெட்டை இலையை பச்சை குத்தணும் அப்படின்னு பகுத்தறிவுக்கு எதிராக சொன்னார். பகுத்தறிவுக்கு எதிரான பச்சை குத்துதலை அவர் ஊக்குவித்த போது அதை ஏற்றுக்கொண்டு எல்லோரும் பச்சை குத்தினார்கள். அதை ஏத்துக்கிட்டு எல்லாரும் பச்சை குத்துனாங்க. அதற்கு காரணம், அது ஏன்னு கேட்கல யாருமே, அதற்கு காரணம் திமுகவில் இருந்தவர்கள் தொண்டர்கள், எம்ஜிஆரிடம் இருந்தவர்கள் ரசிகர்கள் அப்படின்னு சொன்னாங்க. இந்த ரசிக மனப்பான்மை வந்து என்றைக்குமே ஆபத்தானதாகவே இருந்திருக்கிறது. இப்ப இந்த koomapatty கூமுட்டை கிட்ட வருவோம். அப்ப அவன் ஒரு லூசு அப்படின்னு எல்லாருக்கும் தெரியும். ஏதோ பேசுறான், ரசிக்கிறாரு. நம்மளுமே ஒரு என்டர்டைன்மெண்ட். நேத்து ஆக்சுவலா நேத்து
இல்ல காமெடியா நீங்க சொல்றது போல ஒரு காமெடியாக பார்க்கப்படக்கூடிய ஒரு நபர், ஆனா அவர் பேசக்கூடிய பழைய கருத்துக்கள் அதெல்லாம் பார்க்கும்போது எனக்குள்ள சனாதன தர்மம் இருக்கு, நான் வந்து நான்வெஜ் சாப்பிட மாட்டேன், மீன் சாப்பிட மாட்டேன், வெங்காய பூண்டு சாப்பிட மாட்டேன், இப்படியான கருத்து, அகம் பிரம்மாஸ்மின்றாரு, திடீர்னு நித்யா நித்யானந்தா பத்தி பேசுறாரு. இதெல்லாம் பார்க்கிற போது இது இது வேற ரூட் மாதிரி இருக்கே அப்படின்ற மாதிரி இருக்குல்ல, அதனால கேட்கிறேன்.
இல்ல இல்ல அதை தான் சொல்ல வரேன், அதை தான் சொல்ல வரேன். நான் வந்து இப்போ ஒரு திடீர்னு ஒரு இப்போ பாஜகவுடைய நிலைமை, இப்ப இதெல்லாம் யார் போடுறான்னு நம்ம பாக்குறோம்ல. அவருக்கு அந்த பேசின பழைய வீடியோவை எடுத்து koomapatti ஏங்க புகழ் தங்கப்பாண்டியன், ஏங்க புகழ் தங்கப்பாண்டியன்னு அவனுக்கு ஒரு அங்கீகாரம் கொடுத்து போடுறதெல்லாம் யாருன்னா, சங்கிகளுடைய நிலைமை எவ்வளவு மோசமாக மாறிவிட்டது என்பதை நம்மளால பாவம் வந்து கணிக்க முடியுது. தமிழ்நாட்டுல வந்து யார் யாரையெல்லாம் வந்து பிடிச்சி கையை பிடிச்சி காலை பிடிச்சி இதெல்லாம் பேச வேண்டியிருக்குது அப்படிங்கிற நிலைமை நம்மளுக்கு, அவங்களுடைய வேதனை நம்மளுக்கு ரொம்ப தெளிவா புரியுது. இப்ப நான் அதெல்லாம் என்ன சொல்ல வர்றேன் அப்படின்னா, அவன் அவன் என்ன கருத்து பேசினா அப்படிங்கிறத நம்ம அப்புறம் பார்ப்போம். ஆனா அவன் அவன் வந்து அந்த என்டர்டைன்மெண்ட்டுக்காக பேசினதை கூட இப்ப நமக்கு அதெல்லாம் தோணுது. ஒருத்தன் என்டர்டைன்மெண்டா பண்ணா கூட அதை பகுத்தறிவு கொண்டு தான் பார்த்திருக்கணுமோ அப்படின்னு இப்ப தோணுது. ஏன்னா வந்து அவன் எவ்வளவு கே ஒரு கேனத்தனமா வந்து பின்னால வந்து ஏதோ கோவா இருக்குது, ஃப்ரண்ட்ல ஏதோ இருக்குது, என்னென்னவோ சொல்றான் லூசு மாதிரி.
இப்ப லூசு மாதிரி கிடையாது, பக்காவே லூசு தான். திடீர்னு டீச்சர் அப்படிங்கிறான், திடீர்னு உஸ்ஸுங்கிறான். இப்ப நீங்க நேர்காணல் அப்படிங்கிறதுனால இன்னும் கொஞ்சம் கூட தெளிவா பார்த்துட்டு வந்தேன். சொல்லப்போனா நேத்து நைட்டு கூட இங்க ஒரு ஒரு மணி ரெண்டு மணி வரைக்கும் அதை தான் காட்டி சிரிச்சிட்டு இருந்தாங்க. இன்னொரு நண்பர் கூட எனக்கு அனுப்பிச்சிருக்கிறார், இந்த koomapatty பாருங்க அப்படின்னு. அவருக்கு அவருடைய அரசியல் நிலைப்பாடெல்லாம் தெரியல, இது அனுப்பிட்டு இருக்காரு, இந்த மாதிரி இருக்கு பாருங்க, இந்த மாதிரி இருக்கு பாருங்கன்னு.
ம்.
பின்னால இருக்கிற ப்ளூ சட்டை பையனை பாருங்க, அவன் கத்தும் போது அவன் மாங்காய் தின்னுகிட்டு இருக்கிறான். அவன் பேசிய பேச்சுகளாகட்டும், அவன் செய்த செய்கைகளாகட்டும், எல்லாருமே எல்லாமே அருவருப்பானவைகள் தான். ஆனாலும் ஆனாலும் ஒரு ஒரு குழந்தைத்தனமா, ஒரு ரசிக்கிறத்தனமா ஏதோ ஒண்ணு செய்யறான் அப்படிங்கிறத ஏத்துக்கிறோங்கிறது தமிழ் மக்களுடைய பெரிய மனசு, அதை ஏத்துக்கிறோம். ஆனா இவன் பேசுற கருத்து இருக்குல்ல, நீ என்டர்டைன்மெண்டா பேசுனா அது அது உண்மையிலேயே அருவருக்கத்தக்க விதமா இருந்தா கூட போட்டும்பா, சினிமால காட்டாத அருவருப்பா அவன் செஞ்சிட போறான், ஏதோ செய்யறான் அப்படின்னு நம்ம அங்கீகரிக்கிறோம். ஆனால் கருத்துன்னு வரும்போது அந்த கருத்தியலை புரட்டி போடுவதற்கு தமிழ்நாடு மக்கள் என்னைக்குமே தவற மாட்டோம். இப்ப நீ என்ன பேசுற, போர்னு சொன்னா எப்படி அடிச்சு பாகிஸ்தான் ஒரு நாடு வந்து வரைபடத்திலே இருக்கக்கூடாது, இஸ்ரேல் தெரியுமாடா கூமுட்ட பையா அப்படின்னு கேட்கணும். உங்களை விட உலகத்திலே மிகப்பெரிய ஹேட் மாங்கர், சொல்ல போனால் வார் மாங்கர் என்று உலக மக்களால் அன்போடு அழைக்கப்படக்கூடியவர். வார் மாங்கர், ஹேட் மாங்கர் கூட இல்ல, வார் மாங்கர். போர் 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 போர்னு அலையக்கூடிய பெஞ்சமின் நெத்தன்யாவினுடைய இஸ்ரேலுடைய மக்கள் வீதிகளிலே இறங்கி போர் வேண்டாம் என்று நேற்றைய தினம் முதற்கொண்டு போராடி கொண்டிருக்கிறார்கள். ஏன்னா போருடைய பின்விளைவுகள் அப்படி. போர் வேண்டாம் என்று சொல்லக்கூடியவர்கள் தேசப்பற்றற்றவர்கள் என்பது போன்ற ஒரு சித்தாந்தத்தை, ஒரு ஒரு காட்சியை உருவாக்குகிறார்கள். இப்ப வந்து போர் அப்படின்னு நடந்துச்சுன்னா வெறும் ராணுவமும் ராணுவமும் போர் வேண்டாம் என்று சொல்வது, போர் வேண்டாம் என்று ஒரு நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள் கருத்து சொல்வதற்கு காரணம் என்ன நினைக்கிறீங்க? காரணம் என்ன நினைக்கிறீங்க? இன்னைக்கு இன்னைக்கு காலகட்டத்துல வந்து போர் என்பது வந்து
இல்ல, அவங்க பாதிக்கப்படுவாங்க, மக்கள் பாதிக்கப்படுறாங்க.
அத அதாவது அதே நேரத்துல வந்து நாட்டுக்கான ஒரு பேருன்னு ஒண்ணு இருக்கு இல்லையா? அவன் நம்மள உள்ள போந்து அடிச்சுட்டான், அதுக்கு நம்ம பதிலடி கொடுக்கலன்னா எப்படி ஆஹ் எப்படி அதை வந்து சரி பண்றது? நம்ம அதுக்கான ஸ்திரமான ஆக்கப்பூர்வமான வயலன்ஸுக்கு வயலன்ஸ் அப்படின்னு நம்ம நடவடிக்கை எடுக்கலன்னா எப்படி அப்படின்னு ஒரு அரசு நினைக்கும் தானே. அப்ப வந்து ஏன் போர்? அப்ப என்ன விளங்கிக்கணும் அப்படின்னா, போர் வேண்டாம் என்று மக்கள் சொல்வதற்கான காரணம் முடி இந்த இந்த மாதிரி பைத்தியக்காரனுங்களுங்க, இதை ஷேர் பண்ற பிஜேபி மூளையில மூளையை முட்டியில வச்சிருக்கிற முட்டா பசங்க எல்லாம் புரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, போர் வேண்டாம் என்கின்ற கருத்தை அழுத்தமாக இந்த தேசத்தின் மீது பதிய வைப்பதற்கான காரணம் இப்ப தெளிவா சொல்றேன்.
ஆமா,
காரணம் என்ன அப்படின்னா, முடிந்தவரை போரை தவிர்க்க பாருங்கள். வேற ஏதாவது ஸ்ட்ராட்டஜிக் பேச்சுவார்த்தைகளின் மூலமாக நம்ம எதிர்க்கக்கூடிய நாடுகளை, அதுக்கு தான் நான் பலமுறை சொல்வது உண்டு, போரை விட முக்கியமானது என்ன? பாகிஸ்தானை உலக நாடுகளுக்கு மத்தியிலே தனிமைப்படுத்தி இருக்க வேண்டும். அதை தவறி விட்டு நீங்க போரை நடத்துறீங்க.
அப்ப போர் தான் முக்கியம். இப்ப இன்னைக்கு இஸ்ரேல் என்ன பண்றான்? பெஞ்சமின் நெத்தன்யாவுக்கு எதிராக நம்பிக்கையில்லா தீர்மானம் வருது, நாளைக்கு வரப்போகுதுன்னா இன்னைக்கு வந்து தடார்னு ஈரான் மேல தாக்குதல் நடத்துறான். அப்ப உடனே எல்லாருடைய பார்வை. அப்ப இன்னைக்கு போரை தன்னுடைய அரசியல் ஆயுதமாக தேசங்கள் பயன்படுத்த ஆரம்பித்திருக்கின்றன. ஐடென்டிட்டி கிரைசிஸ்ல மாட்டி இருக்கக்கூடிய நரேந்திர மோடி போன்ற தலைவர்களுக்கு போர் என்பது ஒரு பெரும் ஆயுதமாகிவிட்டதோ? நம்மை பயன்படுத்தி at our cost, at the cost of our life, நம்முடைய உயிர்களுக்கு, நம்முடைய உயிர்களை பணயமாக்கி வைத்து தன்னை பெரிய ஜாம்பவான் தலைவர் மாதிரி காட்டிக்க இவங்க நினைக்கிறாங்களோ என்று மக்கள் நினைக்கும் போது எழக்கூடிய ஒரு கவலை தான் இது. இதை தான் நீங்க புரிஞ்சுக்கணும். அப்ப போர் வேண்டாம் என்று மக்கள் சொல்வதற்கு காரணம், அதுக்காக அவன் அடிக்கிறான், திருப்பி அடிக்காம இருந்துடுமா? அடிக்கணும். அப்ப நம்ம என்ன கேட்கிறோம் அப்படின்னா, இதுக்கு தான் வந்து ஜார்ஜ் ஓர்வெல் சொன்னது. ஏன்னா இன்னைக்கு இன்னைக்கு இதே மாதிரி போர் வேண்டாம் என்று தன்னுடைய சமூக வலைதள பக்கங்களிலே பதிவிட்ட லோரா என்கின்ற ஒரு அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸரு, நல்ல பிற்படுத்தப்பட்ட ரொம்ப ஒடுக்கப்பட்ட சமூகத்திலிருந்து வந்து அவ்வளவு திறமையாக வந்த ஒரு பேராசிரியரை, ஒரு துணை உதவி பேராசிரியரை பணியிடை நீக்கம் செய்திருக்கிறது எந்தவித நியாயமும் இல்லாமல் எஸ்ஆர்எம் யூனிவர்சிட்டி. அதுவும் காரணம் என்னன்னா, போர் வேண்டாம்னு அவங்க போட்டாங்க. போர் வேண்டாம் என்று கேட்பதை தேசத்துக்கு எதிராக பேசுற மாதிரி கேட்கறாங்க. அப்ப அவங்க போட்ட கருத்துல இருந்து நான் ஒரு கருத்து சொல்றேன் பாருங்களேன். All the war propaganda, all the screaming and lies and hatred comes invariably from people who are not fighting. George Orwell சொன்னது. All war propaganda, war propaganda பண்றது, கத்துறது, ஸ்கிரீமிங், பொய்கள், வெறுப்பு பிரச்சாரம் எல்லாம் யார்கிட்ட வருது அப்படின்னா, இந்த போருக்கு சம்பந்தம் இல்லாத நீ தமிழ்நாட்டுல உட்காந்துக்கிட்டு koomapatti இது வந்து சுற்றுலாத்தலம், இது வந்து காஷ்மீருக்கு நிகரானது, இது கோவாவுக்கு நிகரானதுன்னு பேசுறியே, போர் வந்தா என்ன ஆகும் தெரியுமா? அந்த இடம் அந்த இடமா இருக்குமா? தமிழ்நாட்டுல போர் வரல, இங்க உள்ள பைத்தியக்காரனுங்க எல்லாம் வந்து போர், ஆ போர், ஆமா போர் அப்படின்னு கத்துறானுங்க. நீ போய் காஷ்மீர்ல நில்லு, பூஞ்சில நின்றுகிட்டு பேசு, பாதிக்கப்படக்கூடிய மக்கள் இடத்துல. இன்னைக்கு அதான் கேக்குறேன், இது வந்து நரேந்திர மோடிக்கோ அவரை ஆதரிக்கக்கூடிய மடையர்களுக்கோ ஏன் புரியாது அப்படின்னு சொன்னா, பாதிக்கப்பட்ட மக்களை போய் தலைவர் ராகுல் காந்தி பார்த்தார். போர்னா அடித்த
இதுல ஆஹ் இதுல நீங்க சுட்டி காட்டினது போல அவர் அந்த வரைபடத்தை வரைஞ்சு ஒரு விஷயம் சொல்லி காட்டுறாரு. ஆஹ் இது வந்து இலங்கை, இது வந்து பங்களாதேஷ், இது வந்து பாகிஸ்தான், இது வந்து சீனா அப்படின்னு சொல்லி கடைசியில முடிக்கும் போது அகண்ட பாரதம்னு முடிக்கிறாரு. அப்பதான் ஒரு வந்து ஒரு சந்தேகம் வருதுங்க. இது நார்மலா வந்து அகண்ட பாரதத்தை யார் பயன்படுத்துவாங்க, நார்மல் மக்கள் அதை பயன்படுத்துவாங்க அந்த வார்த்தையை அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு.
அதான் இல்ல இல்ல அவன் சங்கி தானே, அவன் தான் சொல்லிட்டானே, நாம நான் சனாதனத்தை தூக்கி பிடிக்கிறேன், நான் சங்கி தான், நான் சங்கி அவன் சொல்றான் கிட்டத்தட்ட என்ன சங்கின்னு சொன்னா சொல்லிட்டு போறாங்க, அவன் சங்கி தான், அவன் சங்கின்றதுனாலதான் அவனை பேசுறாங்க. இப்ப என்ன பிரச்சனை அப்படின்னா, இனி தமிழ்நாட்டு மக்கள் இந்த மாதிரி மெண்டல் தனமா போடுற பதிவுகளை கூட அவனுடைய பின்புல பெருசாம ப்ரொமோட் பண்ணக்கூடாது. நம்ம கிட்ட ஒரு நல்ல பண்பு இருக்கு, ஒரு ரசிக்கிற மாதிரி இருந்தா, அதான் ஏற்கனவே சொன்னேன், ஒரு ரசிக்கிற மாதிரி இருந்தா அது இன்டிசென்டா இருந்தாலுமே கூட இவனை விட நடிகர்களை விட அவன் பெருசா பண்ணிட போறான் அப்படின்னு நினைச்சு, சரி நம்மளாலான ஒரு ஆதரவு, நம்ம ஒரு ஷேர் பண்ணுவோம், நம்மள அதை பத்தி பேசுவோம் அப்படின்னு நம்ம பண்றோம் இல்லையா? அதை பயன்படுத்தி இந்த மூடர்கள் என்ன பண்றாங்கன்னா தங்களுடைய வெறுப்பு உணர்வை, இப்ப அதான் சொல்றேன், பாரதிய ஜனதா கட்சிக்கு வேற வழியே இல்லாம இன்னைக்கு கிடைச்சிருக்கிறவங்க எல்லாம் யாருன்னா கங்கனா ரணாவத். கங்கனா ரணாவத்துல கேட்டா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல கிடைச்சது சுதந்திரமே இல்ல, அது பிச்சை, ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு அப்புறம் தான் சுதந்திரம் கிடைச்சதுன்னு அது ஒரு பெரிய மெண்டல் மாதிரி பேசும். அப்போ கிடைச்சிருக்கிறவங்க யாருன்னா பாஜகவிற்கு கூஜா தூக்குவதற்கு கிடைத்திருக்கக்கூடிய ஆட்கள் எல்லாமே அண்ணா சொன்னாரு, ஆஹ் வந்து இந்த மாதிரி இப்ப அண்ணாவை பார்த்து இப்ப ஐயா தேவரையா சொன்னாங்க, இந்த மாதிரி இந்து மதத்தை பேசுறவங்க வந்து ரத்த ஆறு ஓடும்னு பொய்களை பரப்பக்கூடிய பைத்தியங்கள் தான் தமிழ்நாட்டுக்கு தலைவராக கிடைக்குது. அதே மாதிரி தீபாவளிக்கு வந்து பட்டாசு வெடிக்கிறதை எதிர்த்து வந்து உச்சநீதிமன்றத்தில் வழக்கு போட்டது ஒரு கிறிஸ்டின் மிஷினரி அப்படின்னு பேசி இன்னைக்கு அதுக்கு மேல எஃப்ஐஆர் இருக்கு அண்ணாமலை மேல. அந்த நான் சொன்ன ஏற்கனவே சொன்ன தேவரையா சப்ஜெக்ட்ல பேசின வெறுப்புரைக்கும் எஃப்ஐஆர் இருக்குது. இதுக்கு மத மத பிரச்சனை காரணமே கிடையாது என்று சொல்லி முடித்த அந்த அரியலூர் மாணவி விவகாரத்துடைய விஷயத்திலுமே வந்து அண்ணாமலை மேல கம்ப்ளைண்ட் இருக்கு. இப்படி இந்த மாதிரி மென்டல்களை, பொய் புறப்புகளை புரட்டுகளை பேசக்கூடியவர்களுக்கு தான் பாஜக ஆதரவாளர்களா இருப்பார்கள் அப்படின்னு நம்ம முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிட்டு இந்த மாதிரி அறிவுக்கு புறம்பான செய்திகளை இப்ப அவன் இன்னொன்னு பாருங்க, அவன் எவ்வளவு பெரிய பொய்யனா இருக்கிறான் அப்படின்னா, போனா அந்த மாதிரி சுற்றுலா தலமே வந்து இயங்கக்கூடாது, அது மூட அது மூடி இருக்குது அப்படிங்கிற இடமே அவன் போடுற வீடியோலயே அவன் தெளிவா அப்படிதான் சொல்றான். இதுக்கு பின்னால இது வந்து பின்னால கோவா இருக்குது, காஷ்மீர் இருக்குது, என்னன்னோ சொல்றான். அவன் பாட்டுக்கு வந்து அர்த்தம் இல்லாம ஏதோ உளறான். அப்படி உளரக்கூடிய ஒருத்தனை வந்து பாவம் பார்த்து ஏதோ ஒரு செய்தியை சொல்றான். ஒருவேளை அவன் ஊரை வந்து ப்ரொமோட் பண்ணிக்கிறான், ஐயோ பாவம் நான் வந்து தென்காசிக்கு எங்கேயோ போனேன், அது குற்றாலத்துக்கு போனேன், என்னப்பா அலோ பண்ணல, அதனால நம்ம ஊர்ல இப்படி இருக்குது, அதை நான் ப்ரமோட் பண்றேன் அப்படின்னு சொல்லும் பொழுது குற்றாலத்துக்கு நிகரா நம்ம ஊர்ல ஒண்ணு இருக்குதுன்னு சொன்னா அது ஆட்டோமேட்டிக்கா ப்ரமோட் ஆயிட்டு போகுது. அது ஆகாம இருக்கிறதுக்கு காரணம் அதுக்கு நிகரா இல்லை அப்படிங்கிறது தான். ஆனா நீ வந்து அதை செய்யற அப்படின்னா ஓகே, நம்ம ஏதோ ஒரு ஆதரவு கொடுப்போம், நம்மளும் போவோம். நேற்று முந்தின நேற்றைய முன்தினம் கூட ஒரு வழக்கறிஞர், பெண் வழக்கறிஞர் வந்து என்கிட்ட சொன்னாங்க, இந்த மாதிரி நாங்கெல்லாம் koomapatty போலான்னு இருக்கோம் அப்படின்னா. ஜோகா சொன்னாங்களா இல்ல சீரியஸா சொன்னாங்களான்னு தெரியல. சரி, அதை ஏதோ ஒரு ப்ரமோட் பண்ற அந்த அந்த மாதிரி விஷயங்களை நம்ம ஏற்கிறோம் இல்லையா, அது ஏற்பதுதான் தவறாகிவிட்டது. ரெண்டாவது, அவனுடைய கருத்துக்கள் அனைத்துமே, அவனுடைய வீடியோ மட்டுமே அபத்தமானவை அல்ல, அர்த்தமற்றவை அல்ல. அவனுடைய வீடியோக்கள் மட்டுமே வந்து அருவருப்பானவை, முகம் சுளிக்கத்தக்கவை அல்ல. அவனுடைய நிலைப்பாடு, அவனுடைய கொள்கை நிலைப்பாடு, அகண்ட பாரதம் என்றால் என்ன நம்ம பலமுறை விளக்கி இருக்கிறோம். ஒரு கால் அகண்ட பாரதம் அப்படின்னு இருந்தது அப்படின்னு சொன்னா, பாகிஸ்தானும் பங்களாதேஷும் இந்தியாவிற்குள் இருந்தது என்று சொன்னால், இஸ்லாமியர்களை சிறுபான்மையினர், எயிட்டி டு டுவெண்ட்டி, பட்டேங்கே தோ கட்டேங்கே இன்னைக்கு வந்து அப்படின்னு யோகி ஆதித்யநாத் பேசுறாரு. இன்னைக்கு வெறுப்பு பிரச்சாரம், ஏக் ஹை தோ சேஃப் ஹே அப்படின்னு நரேந்திர மோடி பேசுறாரு. அதெல்லாம் பேச முடியுமா? பா பெரும்பான்மை முஸ்லீம்கள் கொண்ட பாகிஸ்தான்ங்கிற ஒரு நாடே இந்தியாவோட சேர்ந்துருக்குன்னு வைங்களேன், பெரும்பான்மை முஸ்லீம்கள் கொண்ட பங்களாதேஷ்ங்கிற ஒரு நாடே இந்தியாவோட சேர்ந்துருக்குன்னு வைங்களேன். அகண்ட பாரதத்தினால யாருக்கு லாபம், யாருக்கு பாதிப்பு? அகண்ட பாரதம்னா நிலத்தை மட்டும் வச்சுக்கீங்க, இருக்கிற இஸ்லாமியர்களை தூக்கி வெளியே தூக்கி கடல்ல தூக்கி போட்டுருவாங்களா?
சோ அதுவும் ஒரு லாஜிக் இல்லாத விஷயம். போர் வேணாம்னு ஏற்கனவே விளக்கம் கொடுத்துட்டேன். போர் வேணாம், ஐயோ அடிக்கிறாங்க, தூக்கி வீசுனாங்க, அப்படி எப்படி உடைச்சப்படுறாப்புல காமெடி பீஸ். அதுல பாக்குறேன், அதை வந்து பிஜேபி காரன் பரப்புறான். போர் வேண்டாம் என்று சொல்பவர்கள் யார் என்று சொன்னால் போரினுடைய பாதிப்புகளை உணரக்கூடியவர்கள். அதுக்கு தான் உலக நாடு இஸ்ரேல் உங்களுக்கு ஒரு பெரிய உதாரணம். அடுத்தவன் அடிக்கிற வரைக்கும் உனக்கு தெரியல, உன்னை நோக்கி ரெண்டு ஏவுகணை வந்து உளுந்த உடனே ஓ நாட் ஓ தலைநகரத்துல தமிழ்நாடு தாக்கப்படுமே ஆனால், ஒரு பேச்சுக்கு உதாரணத்தை வச்சுங்க, தமிழ்நாடு தாக்கப்படுமே ஆனால் வேணுங்க போர் அப்படின்னு நிப்பானா இவனுங்க? எவனாவது நிப்பானா? இல்ல இவனுங்க இப்ப வந்து எத்தனை பேர் வந்து சங்கிகள் வந்து இந்த மாதிரி எல்லை பாதுகாப்புல நின்றுகிட்டு நம்மளும் வந்து இந்த நாட்டுக்காக பாதுகாக்க போறோமோ, போய் கிளம்பி போக சொல்லுங்க இவனை, போய் நானும் நிக்கிறேன் நிக்க சொல்லுங்க.
சாதியை கடந்து, மதத்தை கடந்து, இனத்தை கடந்து நம்ம வந்து நாட்டுக்காக நிக்கணும், நாடுதான் முக்கியம், சாதி மதமெல்லாம் பார்க்க கூடாது.
அப்கோர்ஸ் ஆமா உண்மைதான், அதுல மாற்று கருத்து இல்லையே. அதுக்கப்புறம் நீ சொல்ற செய்திகள் தானே சிக்கலா இருக்குது. அகண்ட பாரதம் நீ பேசுறதே பிரச்சனை தானடா. அகண்ட பாரதம் நீ சொல்றதே சிக்கல். ஒரு இன்னொரு நாட்டை வந்து நான் என் நாட்டோட இணைக்கிறேன்னு சொல்வதை விட ஒரு சர்வதேச அளவிலான ஒரு மடத்தனம் இருக்க முடியுமா? இல்ல அப்படி இணைத்தால் நீ இன்னொன்னு வந்து உன் கொள்கைக்கே அது எதிரானதா தானே இருக்கு. அப்ப சும்மா இந்துக்களை ஏமாத்துற அப்படின்னு நான் சொல்றேன். இந்துக்களை ஏமாற்றக்கூடிய வேலை தான் இது. அகண்ட பாரதம் உருவாச்சுன்னா நம்ம நம்ம வந்து பெருசா வந்து விஸ்வகுரு ஆயிடுவோம், நம்ம உலகத்துல நம்ம பெருசா எல்லாமே பைத்தியக்காரத்தனம். அதான் சொல்றேன். அவன் பேசிய ஏங்க ஏங்கன்னு கதறி போட்ட வீடியோ மட்டுமல்ல, டீச்சர் டீச்சர் அவன் கத்துன அந்த அருவருப்பான அந்த செய்கைகள் மட்டுமல்ல, அவன் அதே மாதிரி இந்த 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 மலைக்கு பின்னால் அது இருக்குது, இந்த தண்ணி வந்து குடிச்சா வந்து கேன்சர் போ சரியாகுங்கிறாங்க அப்படின்னு பேசின அந்த மடத்தனங்கள் மட்டுமல்ல, அந்த அந்த மடத்தனங்கள்லாம் அவன் பேசும்போதே உண்மையிலே, நான் இப்ப சொன்னா நம்ப மாட்டாங்க, நம்ம வீடியோல கூட கமெண்ட்ல சொல்லுவாங்க சும்மா சொல்றான் அப்படின்னு. அந்த மாதிரி மடத்தனமா பேசும்போதே தெரியும் ஒருவேளை சங்கியா இருப்பானோன்னு எனக்கு சந்தேகம் வந்தது உண்டு. ஏன்னா இவ்வளவு இல்ல இவ்வளவு கடைந்தெடுத்த மடத்தனமாக யார் பேசுவான்னா சங்கிகள் தான் பேசுவான். இப்போ ஒரு வேடன் ஒரு பாட்டுக்கார பாட்டுக்கு பாடினா மக்கள் மத்தியில போனா அவனுடைய கருத்தியல் ஒண்ணு அவ்வளவு ஸ்ட்ராங்கா இருந்தது. அப்பவே தெரியும் இவன் நம்மாள்றா அப்படின்னு. கரெக்டா அப்படிதான் இருக்கிறான் அவன். தப்பு செய்யறவன் வழக்கு சந்திக்கிற அது அவனுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில செஞ்சா அவன் தண்டனை அனுபவிச்சு தான் ஆகணும். யாரா இருந்தாலும் தனிப்பட்ட வாழ்க்கையில என்ன இருக்குதோ அதுக்கு தண்டனை அனுபவிச்சு தான் ஆகணும். மத்தபடி கருத்தியல் ரீதியாகவே ஒரு கருத்தை வந்து இன்னைக்கு அதுக்கு தான் வந்து இந்த தந்தை பெரியார் மண்ணிலே இன்னும் கூட இந்த நம்முடைய மக்கள் விழிப்புணர்வு பெற வேண்டும் என்பதை தான் நான் இறுதி கருத்தா சொல்லுவேன். என்ன அப்படின்னா, ஒருத்தன் ஒரு கருத்தை சொன்னா அந்த கருத்தை சொல்பவன் விளையாட்டா சொல்றான், அது என்டர்டைன்மெண்டா இருக்கு என்று எடுத்து அதை பரப்பி நாம் அதை வந்து மக்கள் மத்தியில கொண்டு போய் சேர்த்தக்கூடாது. அந்த பிரபலத்துவத்தை வந்து அவன் எதுக்கு என்கேஷ் பண்ணிட்டு இருக்கான் பாருங்க. பிஜேபி அதை தூக்கி எதுக்கு என்கேஷ், ஏங்க புகழ் koomapatty thangapandi, ஏங்க புகழா, அது வச்சு யாரா புகழ் புகழ் கொடுத்தா அவனுக்கு? ஆனா இவனுங்களுக்கு அந்த புகழ் கூட தேவைப்படுது. அந்த அளவுக்கு மக்கள் மத்தியில போனி ஆகாம இருக்கிறானுங்க. அதனால அவனையும் கூட்டு இது பண்றாங்க. எனவே இந்த பகுத்தறிவு மண்ணில், இந்த பெரியார் மண்ணில் நாம செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா, இனிமே காமெடி பீஸுகள் வந்தா கூட, அது ஜிபி முத்தோ அல்லது வந்து இந்த மாதிரி ஆட்களோ அல்லது இந்த நடனம் ஆடக்கூடியவர்களோ அவர்கள் வந்தால் கூட பகுத்தறிவு கல் கொண்டு உரசி பார்த்து அவனை முளையிலேயே கிள்ளி எறிய வேண்டும் என்பதைத்தான் இவனை போன்ற பியூர் சங்கிகள் நமக்கு உணர்த்தக்கூடிய பாடமாக நம்ம எடுத்துக்கணும்.
நன்றி, நிறைய விஷயங்களை பகிர்ந்திருக்கீங்க. உங்க நேரத்துக்கு மிக்க நன்றி.